வணக்கம். இன்றைக்கி அன்னம் வீட்டு சமையலில் நம்ம மயிலாப்பூர் சமஸ்கிருத காலேஜ் அருகில் உள்ள கோலவிழி அம்மன் திருக்கோவிலை பற்றி பார்க்கலாங்க. இந்த கோலவிழி அம்மன் திருக்கோவிலானது ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் ராகு கேது தோஷம் உள்ளவங்க வந்து இந்த கோவிலில் அம்மனை வழிபட்டு செல்கிறாங்க. வந்துட்டு இந்த கோவிலில் வந்து இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பூட்டு சாவியை வாங்கிக்கிட்டு வந்து இங்கே பூட்டு போட்டுட்டு சாவியை வந்து கோவிலில் ஒப்படைக்கும் போது அவங்க பிரச்சனை தீர்றதாக ஒரு வேண்டுதல் இருக்குங்க இந்த கோவிலில். இதான் இந்த வேண்டுதல் இருக்கின்றது. அடுத்து இதில் வந்து காளியம்மனும் கோலவிழி அம்மனும் ஒரு சேர அமைஞ்சிருக்காங்க. காளியம்மன் வந்து உக்கிரமாக இருந்ததாகவும் ஸ்ரீ சங்கராச்சாரியார் அவர்கள் வந்து சக்கரம் பிரதிஷ்டை செஞ்சு காளியம்மனை ஸ்ரீ காளியம்மனை வந்து அமைதிப்படுத்தி, எல்லை காளியம்மனை அமைதிப்படுத்தி கோலவிழி அம்மனாக சாந்தப்படுத்தி பிரதிஷ்டை செஞ்சார் அப்படின்னு வரலாறு சொல்லுதுங்க. வந்துட்டு கோவிலில் சுற்று வெளி சுற்று பிரகாரம் மிகவும் விஸ்தரமாக அமைஞ்சிருக்குங்க. இது இந்த கோவிலில் வந்து சப்த கன்னியர்கள் அமைஞ்சிருக்காங்க. சப்த கன்னியர்களில் வராகி அம்மனை அந்த ராகு தோஷம் உள்ளவங்க வந்து விளக்கேற்றி தேங்காயில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுறாங்க. மாவிளக்கு போடுறாங்க, விளக்கு தீபமும் ஏற்றுறாங்க. அடுத்து இந்த திருக்கோவிலில் அரச மரம் வேப்ப மரமும் ஒன்றாக இணைந்து வளர்ந்திருப்பதாக இருக்கிறது. இக்கோவிலில் இதில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், மாங்கல்ய தோஷம் உள்ளவங்க வந்து தொட்டில் மாங்கல்ய கயிறு போன்றவை கட்டி வழிபடுறாங்க. இக்கோவிலுடைய தல விருட்சம் வந்து நாகலிங்க மரங்க. வந்து இந்த திருக்கோவிலில் விநாயகர், முருகர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் அனைவருக்கும் திருக்கோவில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதான் நாகலிங்க மரம். இந்த நாகலிங்க மரம் இது இது நாகலிங்க மரத்தில் வந்து சுயம்புவாகவே நாக பாம் நாகத்தோடைய உருவம் வந்து உண்டாயிருக்குங்க. இது வந்து நாகலிங்க பூ சுவாமிக்கு வைக்கிறாங்க. அடுத்து இத்திருக்கோவிலில் ஆடி மாதம் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் திருவிழா நடக்குதுங்க. இந்த திருக்கோவிலானது மயிலை கற்பகாம்பாள் கோயிலோட இணைந்தே செயல்படுகிறது. மயிலை கற்பகாம்பாள் கோவிலுக்கு திருவிழா விசேஷ நாட்களில் இந்த அம்மன்கிட்ட வந்து உத்தரவு வாங்கி தாங்க விசேஷங்களை நடத்துகிறாங்க. இது கோவிலில் வந்து ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுதல், அக்னி சட்டி ஏந்துதல் போன்ற திருவிழாக்கள் மிக விமர்சையாக நடைபெறுதுங்க. இந்த கோவில் வந்து மயிலாப்பூரில் உள்ள சமஸ்கிருத காலேஜ் பக்கத்தில் இருக்க ஆல் இண்டியா ரேடியோவின் பின்புறம் வந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போகிறவங்க வேண்டுதல்கள் நிறைவேறின உடனே இங்கே வந்து பூஜை செஞ்சு இந்த அம்மனை வந்து வழிபடுறாங்க.
மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலில் வந்து நமக்கு அந்த ஆமை உருவம் பொதிச்ச ஒரு சுதை காணப்படுகிறது. அதுக்கு வந்து வெத்தலைப்பாக்கு பழம்லாம் வச்சு பூஜை செய்கிறாங்க. மஞ்சள் குங்குமம் போட்டு பூஜை செய்கிறாங்க. இதை பூஜை செய்வதனால பக்தர்களுக்கு உள்ள வியாதிகள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதாக கருதப்படுகிறது. நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த அம்மனுடைய அருளை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து அன்னம் வீட்டு சமையல் சேனலை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.